வணக்கம் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு வட்டம் அம்மன்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த ரத்தினம் என்பவருடைய மகன் தளபதி என்பவர் டாஸ்மாக் கடை திருட்டு குற்ற வழக்கில் ஈடுபட்டு அவர் மீது கீழப்பளூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து மேற்படி எதிரி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் அவர் மீது குண்டர் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க கோரி கீழப்பள்ளூர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் ராஜீவ்காந்தி அவர்கள் கோரியதன் அடிப்படையில் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் அவர்களின் மேல் பரிந்துரையை ஏற்று அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆணிமேரி சுவர்ணா அவர்கள் எதிரி மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின்படி தடுப்பு காவலில் அடைக்க ஆணை பிறப்பித்து அதன் அடிப்படையில் இன்று குண்டர் தடுப்பு சட்டத்தின்படி திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு அதற்கான ஆணை பிரதிகள் திருச்சி மத்திய சிறை அதிகாரியிடம் வழங்கப்பட்டது டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் ரவிச்சந்திரன்